உந்தன் உடல் ஒலிக்கின்றது, தங்கமில் கிடைக்குமென்று புகழார சூட்டிடுவே, உருவங்கள் மாறிவிடுது, உள்ளங்கள் மாறாதே, பூவரையும் பூங்கொடியே, பூமாலை போடவா, மகளே வந்து மாமாலை பாடவா, மாமாலை பாடவா, மாமாலை பாடவா. வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க, பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும். உன்னிடத்தில் ஒரு சில விவரங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வந்திருக்கின்றேன். ஆக உன்னிடத்தில் விவரம் கேட்கலாமாமா?
ஆயக்கிளைகள் 64 எய் உணர்வுக்கு என்னம்மை தூய உருவழிக்கு போய்வாள் என் உடத்தின் உள்ளே இருப்பவர் வாராத இடர் என்று சொல்லக்கூடிய கலைவாணியின் மைந்தனாகப்பட்ட அருமையான வாழ்த்து, பெருமையான வாழ்த்து, எப்பேற்பட்ட வாழ்த்து, எத்தனை வாழ்த்து. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில ரெங்கனை சேவிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லா பக்கமும் சுத்தி கடைசியில பூவரை பூங்கொடியே அப்படின்னு ஒரு அருமையான வாழ்த்து, பெருமையான வாழ்த்து. தமிழோடு சேர்ந்து என்னை வாழ்த்துவதனால் உங்களுக்கு கோடான கோடி நன்றி சுவாமி.
வாழ்க
எப்பேற்பட்ட வாழ்த்து. அதற்கு முன்னாடி அனுசியாவுக்கு கிடைத்தது ஒரு வாழ்த்து பெருமை.
பெருமை,
அதே மாதிரி அகலிகைக்கு கிடைத்த ஒரு பெருமை, சாவித்திரிக்கு கிடைத்தது ஒரு பெருமை, நளாயினிக்கு கிடைத்தது ஒரு பெருமை.
அகலிகைக்கு கிடைத்தது, சாவித்திரிக்கு கிடைத்தது ஒரு பெருமை.
இந்த பெருமை எல்லாம் காட்டிலும் உனக்கு மென்மேலும் மேலுக்கு ஒரு பெருமை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த பொம்பளை எல்லாம் பாவம்ங்க,
ஏன் என்ன பாவம்? அப்ப பாவப்பட்டவர்களா பங்கு சேர்ந்தார்கள்.
பாவம்ங்க. அவங்க எல்லாம் பாவப்பட்டதுனாலதான் அவங்க ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க.
ஓ சரி சரி.
கஷ்டப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க. எல்லாருமே புருஷனால் கைவிடப்பட்டார்கள்.
ஓ
காரணம் என்ன? சாவித்திரிக்கு போய் வரம் கொடுத்தீங்க, தீர்க்க சுமங்கலி பவான்னு.
சரி பவான்னு சொன்னேன்.
அப்படி சொன்ன காரணத்தினாலதான் புருஷன் கைவிட்டுட்டு மேல போயிட்டாரு, இறந்து போயிட்டாரு.
போட்டா
அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சிரமப்பட்டு அதுக்கப்புறம் போய் அமராவதி யமபட்டினத்துல போய் யமதர்மனுக்கு ராஜன்ட்ட உயிரை வாங்கிட்டு வந்தா. அவ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தானே நல்லா இருந்தா.
சரி.
ஒண்ணு. அடுத்து அத்திரி மகரிஷியினுடைய மனைவி அனுசியா தேவி.
ஓ
அனுசியா தேவியை போய் மும்மூர்த்திகளை சோதனை பண்றாங்க.
எப்படி?
சோதிப்பதும் சோதனைக்குள்ளாக்குவதும் ஈசன் செய்யும் திருவிளையாடல் சொல்லுவாங்க.
ஓ
மும்மூர்த்திகளை போய் நிர்வாண பிச்சை கேட்கிறாங்க. பார்த்தாங்க, நிர்வாண பிச்சை இப்படி கேட்கலாமா? யார் யா நீங்களா, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்து அப்படி என்ன பண்ணாங்க?
அப்படின்னு கேட்கிறா. யாரு இந்த 4 பேரையும் பார்த்து கேட்கிறீங்களா?
மூன்று பேரை அங்க கேட்கிறாங்க.
ஓ
அவளுடைய கற்பின் தன்மையிலே உணர்ந்து கொண்டால், கணவனை நினைத்தால் கமண்டலத்தில இருந்து நீரை எடுத்து தெளித்தால் மூன்று மும்மூர்த்திகளும் குழந்தையாக மாறிட்டாங்க. குழந்தையாக மாறினா தொட்டில போட்டு ஆட ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் முப்பது தேவியரும் வந்து எங்களுடைய கணவர்மார்களை எங்களுக்கு கரம் பிடித்து தர வேண்டும் அப்படின்னு மடிப்பிச்சை கேட்டதுனால அங்கே கொடுத்தார். பாருங்க, அவர் கற்பு கரசி.
அத்திரி மகரிஷியுடைய மனைவி அனுசியா தேவி கற்புக்கரசி. கற்புக்கரசியை போய் சோதிக்கணும் அப்படின்னு பொருட்டு கடவுளே போய் அங்கே குழந்தையா மாறினாங்க. அப்ப ஒரு பெண்ணுடைய கற்பை சோதிக்கணும் அப்படின்னா அவ மனதளவுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, எவ்வளவு வருந்திருப்பா. சரி, அதை விட்டுருங்க. அதை விட இன்னொன்னு சொன்னீங்க, நளாயினி அருமையான ஒரு பெண்ணு, மௌத்கலியருக்கும் முனிவருக்கும் மனைவி. புருஷன் என்ன சொன்னாலும் கேட்பா, என்ன சொன்னாலும் கேட்பா, என்ன சொன்னாலும் செய்வா. கடைசியில என்ன ஆச்சு, இந்த பெண்ணு உண்மை இதுக்குதான் அழகா இருக்கிற பெண்களை கொஞ்சம் கருப்பா கொஞ்சம் அசிங்கமா இருக்கிற ஆம்பளைங்க கட்டிக்க கூடாது. அங்க பிரச்சனை அப்படிதான் வரும்.
இல்ல எப்படி வரும்னு கேக்குறேன்.
இல்லைன்னா வயசானவங்களுக்கு அழகான பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது. அற்புதமான அழகி யாரு? மௌத்கல்ய முனிவருடைய மனைவி நளாயினி, அற்புதமான அழகி. அழகியே ஒரு பெரியவருக்கு கொஞ்சம் வயசானவருக்கு கட்டி கொடுத்துட்டாச்சு. மௌத்கல்ய முனிவர் வயசானவர், அவருக்கு பொண்டாட்டி மேல சந்தேகம். நம்ம கொஞ்சம் வயசாயிருச்சு, இவ பொண்டாட்டிய வயசோட இருக்காளே, அழகா இருக்காளே, அழகா இருக்கிறவன் நம்மளை விட்டுட்டு எது போயிடுறாளோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அவளுக்கு சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கா. இந்த சோதனையில பூராமே அவ ஜெயிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கா. புருஷன் தானே என்னை சோதிக்கிறாரு, அந்த சோதனையில பூராமே இவ ஜெயிச்சுக்கிட்டே வந்தா. கடைசியில பார்த்தாரு, ஆகா எல்லாத்துலயும் இவ வெற்றி பெற்றுக்கிட்டே வர்றாளே, கடைசியில ஏதாவது ஒண்ணு செஞ்சு இவ என்னதான் பண்றான்னு பாக்கணும் அப்படின்னு தன்னுடைய உடம்பு பூரா குஷ்ட ரூபமா வாக்கிக்கிட்டாரு. சாப்பிட்டாரு, சாப்பிட்ட விரல அழுகி சாப்பாட்டுக்குள்ளே விழுந்துச்சு. அதை கொண்டு போய் மனைவி கிட்ட கொடுத்தாங்க, இதை நீ சாப்பிடுன்னு. அந்த அம்மா பார்த்தாங்க, முகம் சுளிக்கவே இல்லை. சதையும் நகமா கிடக்குது, பின்னமா கிடக்குது, ரத்தமா கிடக்குது. அந்த விரலை எடுத்து வச்சு போட்டு முகம் சுளிக்காம சாப்பிட்டாங்க. அது மட்டுமா, எந்த பெண்ணு எதை விட்டு கொடுத்தாலும் கொடுப்பாளே தவிர தன்னுடைய கணவனாகப்பட்டவனை யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த இதுலயும் சோதிச்சாரு, என்னை இன்னொருத்தி கூட்டிகிட்டு போ, இன்னொருத்தியோட நான் கூடணும்னாங்க. அதுக்கு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, புருஷனை சுடுமால சுத்தினா, தலையில வச்சா, கூடையில புருஷனை உட்கார வச்சா, தூக்கி சுமந்து விட்டு இன்னொரு பெண்ணோட போய் கூடட்டும் அப்படின்னு கொண்டு போய் அங்கே விட்டா. அப்ப நளாயினியும் அவ்வளவு கஷ்டப்பட்டா. அகலிகை பாருங்க, தன்னுடைய கணவன் தானே அப்படின்னு சேர்ந்தால் அதனால கல்லாக போக கடவுது அப்படின்னு அவளுக்கு சாபம். இந்த பெண்கள் சொல்லி வாழ்த்துனீங்க இல்ல, இந்த பெண்கள்ல எந்த பெண்களாவது கஷ்டப்படாம சந்தோஷமா இருந்திருக்காங்களா? அப்ப இந்த பெண்களை மாதிரி நானும் கஷ்டப்படணும், புருஷனை தூக்கிட்டு இன்னொருத்தி வீட்டுக்கு போகணும், இப்ப முப்பெருந்தேவர்களை நாங்க வந்து குழந்தையாக்கணும், இல்ல என் புருஷன் செத்தவனா நான் மேல போய் எமப்பட்டவன்கிட்ட போய் எமன்கிட்ட வந்து வர வாங்கணும், இல்ல கல்லா போகணும் அப்படின்னு எதுவும் சாபம் முடிக்கல, வரம் கொடுத்தீங்களா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா பெரியவர்கள் சொன்னால் பெருமாள் செய்தது போல. ஏன்னா பெருமாளே நல்லது செஞ்சா பெருமாள் பேர் அப்புறம் சும்மாவா செய்வாரு. அதனால செய்வதற்கெல்லாம் ரொம்ப நன்றி. எதற்காக இப்படியெல்லாம் ஒரு வாழ்த்துக்கும் மேலான ஒரு வாழ்த்து அப்படின்னா என்னை அருமையா வாழ்த்திருக்கீங்க, கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்க, கேளுங்க, பதில் சொல்றேன்.
அற்புதமான பேச்சு, மிக அழகான பேச்சு, அதை விட தமிழை தெல்ல தெளிவான உச்சரிப்போடு உண்டான பேச்சு.
நல்லா உற்று கவனிக்கணும். நான் அனுசுயா போல வாழ்கேன்னு சொன்னேன், அகலிகை பெண்மகளை போல உன்னை வாழ்த்துறேன்னு சொன்னேன், சாவித்திரியை போல் வாழ்த்துறேன்னு சொன்னேன். இதை முதல்ல நல்லா உற்று கவனிக்கணும். இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்க கஷ்டப்பட்டாங்க. சாவித்திரி தன் கணவனை இழந்து யமனை சந்திக்க போனா, என் முருகன் செத்ததுக்கு அப்புறம் நான் போகணுமா, அப்படி ஒரு கஷ்டம் எனக்கு வேணுமா, நீங்க என்ன வாழ்த்து வாழ்த்துறீங்க அப்படின்னு வாழ்த்தை குறை சொல்லக்கூடிய பெண்மகள். அகலிகை கல்லாக போக கடவுதி, நான் அந்த மாதிரி கல்லா போகணுமா, ஏன் இப்படி வாழ்த்துறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்து பாருங்க, அக நளாயினி மௌத்கலியன், இன்னொரு பெண்மகள் எனக்கு வேணும், எனக்கு உடம்பு பூரா குஷ்டரோகம் வந்துருச்சு, இன்னொரு பெண்மகள் வேணும், நான் அவளை அனுபவிக்கணும், நீ அந்த இடத்துக்கு நீ தூக்கிட்டு போ, என்னால நடந்து போக முடியாதுன்னு கேட்கிற.
சந்தேகம்.
கட்டிய மனைவி தன் அதை தொட்டு தாலி கட்டிய கணவனை கூடையிலே சுமந்து நேரா கொண்டுகிட்டு போயிட்டு இருக்கா தாசி வீட்டுக்கு, விலைமாதுகளுடைய வீட்டுக்கு. அப்ப நானே என் புருஷனை கூட்டிட்டு போகணுமா, இது என்ன வார்த்தை அப்படின்னு அற்புதமா சொன்னீங்களே, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு முதல்ல புரியணும்.
என்ன இருக்கு அப்படி சொல்லுங்க.
என்ன இருக்குன்னு பார்க்க போனோம்னா, நளாயினி காரணம் மௌத்கலிய முனிவரை மனமுடிக்கின்றார். மனமுடித்த பிறகு பாருங்க, அவருக்கு குஷ்டரோகம் வந்துருச்சு. கட்டிய கணவன் என்ன கேட்கின்றாரோ அவர் நினைச்சிருந்தா, தான் மனைவி ஒன்னோட கூட நினைச்சிருந்தா விட்டு கொடுப்பான். எனக்கு ஒரு தாசி பெண்மகள் வேணும், எனக்கு நான் இங்க அனுபவிக்கணும்னு சொன்னார். கூடைகளை சுமந்து கொண்டு போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ஆதி மாண்டவியர் என்று சொல்லக்கூடியவரை கழுகு மரத்தில் ஏற்றி வச்சிருக்காங்க. இவன் என்ன செய்யறா, கூடையில சுமந்து கொண்டு போயிட்டு இருக்கா நேர விலைமாது இருக்கக்கூடிய இடத்திற்கு. அப்ப மேல மௌத்கலி இருக்காரு, ஆதி மாண்டவியரே அங்க கழுகு மரத்துல ஏத்தி வச்சாச்சு. போகின்ற பொழுது அந்த கழுகு மரத்துல ஏத்தி இருக்கக்கூடிய ஆதி மாண்டவருடைய கால் அந்த மௌத்கலுடைய தலையில தட்டுப்பட்டுச்சு. வெந்த புண்ணுல வேலை விட்டது மாதிரி. அவனை ஏற்கனவே கழுகு மரத்துல ஒரு கூர்மையான மரத்தை சீறி அது மேல அப்படியே உட்கார வைக்கிறது ஆசன வாயு மூலமா. அதுக்கு பேர் தான் கழுகு ஏத்துறதுன்னு சொல்றது. அப்ப காலை தட்டின உடனே வலி கூடுதலாகுது. ஆதி மாண்டவியரே என்ன சாபம் கொடுக்கிறாரு? என்னை எவன் ஒருவன் தட்டி எனக்கு வலியை கூடுதலாக கொடுத்தானோ இந்த சூரிய அஸ்தமாக முன்னாலே அவன் இறக்கணும் அப்படின்னு அந்த ஆதி மாண்டவியர் சாபத்தை கொடுக்கின்றான். அப்பதான் பாருங்க, அதான் முனிவர் சாபத்தை கொடுத்துட்டாரு, குஷ்டரோகம் பிடித்திருந்தாலும் தன் மனவன் இறக்கக்கூடாது அப்படி என்று சூரிய அஸ்தமாகணும். அப்ப பொழுது புலரணும், பொழுது அடையணும், அடையாமல் சூரியனையே நிலையாக நிறுத்தி அப்படியே நில்லு அப்படின்னு கற்பின் மிகுமையாலே சூரியனை நிக்க வச்சவ நளாயினி.
உலகம் இயங்கல. சூரியன் நகலினா உலகம் இயங்கல. மும்மூர்த்திகள் ஓடி வருகின்றார்கள். யாருமா நீ, உனக்கு என்ன விவரம், எதுக்காக சூரியனை நிப்பாட்டி வச்சிருக்க? உன் கற்பின் மகிமையை காட்டி இந்த உலகத்திலே சூரியனை நிறுத்திட்டியே, இந்த உலகம் இயங்கணுமா வேணாமா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கின்ற பொழுது, சூரியன் அஸ்தமாகிவிட்டால் என் கணவன் இறந்து விடுவான். ஆக எனக்கு ஒரு 2 வரம் வேணும். எப்படி வர வேணும் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, என்னுடைய கணவரோடு நான் வாழ வேண்டும் அடுத்த பிறப்பிலே. இந்த பிறப்புல அவருக்கு விஸ்வரோகம் வந்துருச்சு, அடுத்த பிறப்பிலே அவரோடு நான் வாழணும், அப்படி ஒரு வரத்தை கொடுக்கணும். ஆனால் அந்த பிறப்பிலே நீங்கள் 3 பேரும் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் எனக்கு குழந்தையா உருவாகணும். உங்களால முடியுமா அப்படின்னா சொல்லுங்க, நான் சூரியனை நகல விடுறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல். சரி, அப்படியே ஆகட்டும் சொல்றாங்க. அவர்தான் அத்திரி முனிவனாக பிறப்பவன், நலாயினிதான் அனுசியாக பிறந்தவன். அப்ப அத்திரி அனுசியாவை யாரு முப்பிறப்பிலே பாருங்க, மௌத்கலிய முனிவராகவும் நலாயினியாக இருந்தவர்கள் தான் இந்த பிறப்பிலே அத்திரி அனுசுயா தேவியாக ஆசிரமத்தில் இருக்கின்றார். பாருங்க, அந்த இடத்துல இரும்பு கடலை வறுக்க கொடுக்கின்றேன் முப்பெரும் தேவியிடம் மலைமகள் மலைமகள் கலைமகளத்திலே. ஆக நாரதா, உனக்கு புத்தி கெட்டு போச்சா? இரு அம்பு கடலை வறுக்க முடியுமாயா? இது எந்த வகையில நியாயம்? முடியாதுன்னு சொல்றாங்க. நேர பூலோகத்துல அனுசுயாவிட்ட கொண்டாந்து கொடுக்கிறேன், கற்பின் மகிமையாலே புரிந்து விட்டது. இந்த செய்தியை போய் சொல்றேன். தேவலோகத்திலே நம்மளை விட கற்பு கரசி பூலோகத்திலே அவ்வளவு கூடுதலாக இருக்க முடியுமா? அவளை போய் பரிசோதிக்கிறோம். சிவன், விஷ்ணு, பிரம்மா நீங்க 3 பேரும் போங்க, அவனை பரிசோதிங்க அப்படின்னு சொல்கின்ற பொழுது நேர அனுசுயா கிட்ட வர்றாங்க. அம்மா பிச்சா தேவின்னு சொல்றாங்க. அடியார்கள் போல அடியார்கள் வந்து விட்டார்கள், அவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணுமே அமருங்கள் தளவாள இலை விரித்து சாதத்தை பரிமாறுகின்ற பொழுது அப்பதான் கிருஷ்ணயமா, அதான் பரமாத்மா என்னுடைய பாட்டன் மகாவிஷ்ணு மட்டும் சிறு லீலைகளை செய்வார். வாயு பகவானை உட்கொண்டு அப்பதான் ஒரு கேள்வி கேட்கிறாமா, எனக்கு அன்னதானம் போடுவதில் எங்களுக்கு பெரிதல்ல, நீ பிறந்த கோலத்தோடு அன்னதானம் போட்டீங்கன்னா நிர்வாண பிச்சையா போட்டீங்கன்னா உனக்கு பெருமை அப்படின்னு கேட்கிறாங்க.
நிர்வாண பிச்சை.
அப்ப பாருங்க, அடியார்கள் கேட்டு விட்டார்கள், கேட்டா இல்லைன்னு சொன்னா அது பாவமாகிவிடும், புண்ணியமாகாது அப்படின்னு உள்ள போய் ஆடைகளை ஆபரணங்களை களைத்து கூந்தலை முன்பக்கமாக விரித்து அப்படி பரிமாறுகிறார். வாயு பகவானை உட்கொண்டு திருமால் மட்டும் சூது ஊதுகிறார், கூந்தல் விலகு மறைக்கிறார். வந்திருப்பது அடியார்கள் அல்ல என்று உள்ளே போய் கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீருக்குள்ள பார்க்கிறார். 3 பேரும் மும்மூர்த்திகள், சிவன், விஷ்ணு, பிரம்மா. ஆக இவர்கள் நம்மை பரிசோதிக்க வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீர் எடுத்து தெளிக்கின்றார். மூன்றும் குழந்தையாகிவிட்டது. முப்பெரும் தேவி கிட்ட போய் சொல்றேன், நேரா வர்றாங்க. மாங்கல்ய பிச்சை என் கணவனை பரிசோதிக்க அனுப்புனது நாங்க தான், எனக்கு என்னுடைய கணவன்மார்கள் கொடுத்துருமா அப்படின்னு கேட்கின்ற பொழுது 3 குழந்தை தொட்டிலே தொங்குகின்றது. ஒரே நிறம், ஒரே அளவு, ஒரே உயரம். 3 பேரும் யாரு புருஷன் எந்த இடத்துல குழந்தையாக இருக்கிறாங்கன்னு தெரியல, குழம்பி போயிருக்கிறாங்க. அப்பதான் நாரதன் நான் சொல்ற ஒரு யோசனை, பாருங்க, நாரதா நீ பண்ணிய லீலைகளை நீனே முடித்து வையப்பான்னு சொல்றாங்க. அப்பதான் மூன்று குழந்தைகளும் ஒரே மாதிரி, ஒரே நிறம், ஒரே அளவு, ஒரே உயரம். இதுல யாரு புருஷன் குழந்தையா மாறி எங்க கிடக்கிறான்னு உங்களுக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கா இல்லையா? ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம் யாருக்கு உகந்தது? சிவனுக்கு. அந்த மந்திரத்தை சொல்லி தொடுங்க, எந்த குழந்தை விரலாடுதோ அதுதான் உன் புருஷன். பீஜாச்சர மந்திரத்தை சொல்லி குழந்தையை தொடுங்க, பிரம்மனுக்கு கையாடும். நாராயண மந்திரத்தை, அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லி அதை தொடுங்க. அப்ப மூன்று மந்திரங்களை சொல்லி மும்மூர்த்திகளையும் ஆக எடுத்து சென்றார்கள். அப்பேற்பட்ட பெருமை பாருங்க. அவள் வேண்டிய வரம் முப்பிறவியில் என்ன, எனக்கு மூணு பேரும் குழந்தையா பிறக்க முடியுமா அப்படின்னு அவ கேட்டுக்கிட்டால, ஆமான்னு சொன்னாங்கல்ல, நாங்க ரெண்டு பேரும் அத்திரி அனுசியாவும் பிறக்கணும்னு கேட்டுக்கிட்டால இல்லையா? எவ்வளவு ஒரு பெருமை. இந்த பூலோகத்திலே கற்பிலே மிகுந்தவர்கள். அதனாலதான் உங்களை கற்பிலே உயர்த்தி காட்டினேன் அனுசுயா புலவார்.
அப்ப எனக்கு மும்மூர்த்திகளும் பிள்ளைகளா பிறக்கணும்னு வாழ்த்துறீங்க.
தாராளமாக பிறக்கலாம். இதை விட ஒரு தவமும் வலிமை இந்த உலகத்துல ஏதாவது உண்டா? தத்தாத்ரேயர் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் உருவாக காரணமே அனுசுயா தான். இன்னைக்கு சுசீந்திரனுடைய இடத்துல சுயம்பாக உருமாறி இருக்கின்றார்கள். பாருங்க, மூன்று தலை உருவம் ஒன்று.
ஒரு உடல்,
பாருங்க எவ்வளவு பெருமை.
ஒரு உடல் மூன்று தலை
பாருங்க, ஒரு உடல் மூன்று தலை, தத்தாத்ரேயராக அமர்ந்திருக்கின்றார்கள். அடுத்து சொன்னீங்களே, சாவித்திரி என்ற பெண்மகளை ஒரு பெருமை. யாராவது யமலோகம் போயிட்டு இது வரைக்கும் திரும்பி வந்திருக்காங்களா?
வந்தது இல்லையே.
வர முடியுமா? ஆனால் இறந்த கணவன் யமலோகத்திலே, ஆனால் கற்பின் மகிமையாலே யமலோகம் போய் தன் கணவனை திருப்பி வாங்கிட்டு இந்த பூலோகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாளே, அவளை மாதிரி ஒரு கற்பு கரசி இந்த உலகத்திலே கிடையாது. அப்ப அந்த கற்பின் மகிமை உங்களுக்கு உருவாக வேண்டும். அவளை போலவே நீங்கள் வாழ வேண்டும்.
நானும் புருஷன் உயிரை கேட்டு மேல போவார்.
அகலி ஏன் தாராளமாக இந்த உலகத்தை பாருங்க, இன்றைக்கு எத்தனையோ பெண்கள், இந்த தமிழ் பெண்களுக்கு கற்பின் மகிமை உண்டா இல்லையா? உங்கள் மூலமாக அனைத்து பெண்களுக்கும் கற்பின் மகிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக கல்லாக போக கடவுள் சாபத்தை கொடுத்தது யாருமா? கௌதம முனிவர்.
ஆமா, அகலிகைக்கு மாற்றானோடு கூடியதால் கணவன் என்று நினைத்து மாட்டான் இந்திரன் தான்.
யாருக்கு ஏன் கொடுக்கணும்? யாரு மாட்டான்? இந்திரன் அங்கிருந்து என்னவா வந்த?
என்ன வந்தான்?
சேவலாக உருமாறி.
சேவலாக வந்தான், கூவினான்.
சரி,
பொழுது விடிஞ்சிருச்சேன்னு இவர் ஜலக்கிரீடை செய்த போனார். அங்கே முனிவனாக மாறி அகலிகையோடு கூடினான்.
அப்ப கௌதம முனிவரை போல உருமாறி அகலியோடு நெருங்குறார். கூட கிடையாது, பக்கத்துலதான் நெருங்குற. அப்ப நேர போறாரு, கங்கை உறங்கி கொண்டிருக்கின்றது. திரும்பி வர்றாரு, அகலிகை கதவை திறமானு சொல்றாரு. இல்லையா, நம்முடைய கணவருடைய குரல் வெளியில கேட்குது, யாரு அப்படின்னு சந்தேகம்.
அப்ப இங்க இருக்கிறது யாரு?
அப்பதான் பாருங்க, பூனையாக உருமாறி செல்கின்றார். அப்படி செல்கின்ற பொழுது நேர வர்றாரு. அப்பதான் பாருங்க, கௌதம முனிவர் நின்றா, இந்திரா, நீ எந்த யோனிக்காக ஆசைப்பட்டு தேவலோகத்திலிருந்து உலகத்துக்கு வந்தாயோ?
உன் மேனியன் யோனியாக போக கடவுதுன்னு சாபம் விட்டார்.
அப்ப பாருங்க, அந்த பெண் உறுப்பாக உன் உடம்பு முழுவதும் போக கிடவுது. இதை பூரா சப்த ரிஷிகள் சிந்தாமணி விநாயகரை ஆக பூசித்து தரிசனம் செய்து சப்த ரிஷிகளும் பாருங்க யாகம் செய்து அதை பூரா யாருக்கு அனுப்புனாங்க தெரியுமா? இன்றைக்கு மயிலுக்கு தோகையில பாருங்க அப்படி வட்ட வட்டமா இருக்கும்.
முருகப்பெருமானுடைய வாகனமாகப்பட்ட மயிலுக்கு
அப்ப இந்திரனுக்கு கொடுத்த சாபம் அங்கு வரிமாறியது. அற்புதமா சொன்னீங்க. இப்பேற்பட்ட அருமைகள். இப்ப நீங்க எதுக்காக வந்தீங்க இங்க?
காவலுக்கு திணைக்காவல், கருந்தனையும் செந்தனையும்.
என்ன காவல்? என்ன துணை? யாருக்காக?
கருந்தனை எங்களுக்கு, செந்தனை முருகனுக்கு.
முருகனுக்காக நீங்க எல்லாம் வரணும்னு சொன்னாலே யாரு?
நான் தான் வரணும், எங்க அப்பா சொல்லியிருக்க.
ஏங்க நீ உங்க அப்பா சொன்னாருங்க, ஏன் நீங்க வரணும்?
நான் தாங்க வரணும், எங்க அப்பாவுடைய வேண்டுதல்.
நீங்க தான் என்ன வேண்டுதல்?
பொம்பளை பிள்ளை இல்லைன்னு முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டாரு.
சரி,
அவருடைய கருணையாலே என்னை கண்டெடுத்ததுனால் அந்த நேர்த்தி கடனை வைத்து என்னை அனுப்பியிருக்கார்.
அதாவது பருவமடைந்த பெண்கள் தான் காவல் காக்க வேண்டும்.
வரணும்.
இங்க என்ன துணை இருக்கு?
கருந்தனையும் செந்தனையும்.
கருந்தனை யாருக்கு?
கருந்தனை எங்களுக்கு, செந்தனை முருகப்பெருமானுக்கு.
செந்தினை. ஏன் கருந்தனையை முருகன் கொடுக்கலாமே, செந்தினை நீங்க எடுத்துக்கலாமே?
உங்க மாதிரிலாம் சுடு சுடுன்னு பேசுறவங்களுக்கு சுடு தண்ணியை கொடுத்தா என்ன ஆகும்?
ஏமா சுடுதண்ணியை காலில் ஊத்துற மாதிரி பேசக்கூடாது.
அப்ப நீங்களும் அது மாதிரி பேசக்கூடாது, நெருப்ப முழுங்கின மாதிரி.
கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் கொடுக்கணுமா இல்லையா?
எங்க கோவக்காரங்களுக்கு சுடு தண்ணியோ இல்ல சூடான பொருளை கொடுக்க முடியுமா?
மீண்டும் கோபம்
சாந்தமாக ஒரு உரையாடலை உரையாடி கோபப்படாதீங்க, உட்காருங்க, வாங்க வாங்க இங்க வாங்க.
இல்லையே. ஒரு விஷயம், நான் கோபப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
இப்ப ஒருத்தர் ரொம்ப கோவக்காரன், அருவா எடுத்துட்டு வேகமா வர்றேன், இவனை வெட்டாம விட மாட்டான் அப்படின்னு.
சரி,
அந்த வெட்டாம வரன்ற கோபத்தோடு வர்றவன்ட்ட எதிர்த்து பேசினா அவன் மேற்கொண்டு கோபமா வர என்ன பிரச்சனை, ஏன் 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 என்ன எதா இருந்தாலும் பேசிக்கலாம், உட்காருப்பா உட்காருப்பா, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுங்க.
வெட்டுவ பேசிக்கிறோம். சரி, ஓ
அந்த வெட்டணும் அப்படின்ற எண்ணம் மாறி சாந்தமாயிருவான். அதே மாதிரிதான் முருகப்பெருமான்.
இல்லம்மா,
அதுக்காக யாரையும் வெட்ட போனாரா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க.
சரி,
ஏற்கனவே முருகன் தீப்பொறியாக அவதாரம் எடுத்தவர்.
ஓ
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து அவருடைய உள்ளமும் கொஞ்சம் கோபக்காரர் தான் அவரு, ஆனா ரொம்ப நல்லவர்.
யாரையும் அழித்ததாக சரித்திரம் கிடையாது.
ஆட்கொண்டதே சரித்திரம்.
பாருங்க, அரவணைக்கக்கூடிய தன்மை முருகனுக்கு உண்டு.
கருணை உள்ளம் கொண்ட கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான்.
முருகன்
அரக்கனுக்கும் வாழ்வு கொடுத்து தன்னோடு ஐக்கியமாக்கி கொண்டவர் முருகப்பெருமான்.
எந்த அரக்கனுக்கு வாழ்வு கொடுத்தாரு?
சூரபதுமனுக்கு
சூரன் என்பவன் பதுமன் என்பவன் ஒருத்தி, சூரன் என்பவன் ஒருத்தி.
அவர் ரெண்டு பேரு சிவபெருமானுகிட்ட கேட்ட வரத்தின்படி முருகன் தான் வந்து அழிக்கணும் அப்படின்னு அவங்களுடைய கணக்கு.
அந்த அப்ப பாருங்க, அவங்க வேண்டிக்கிட்டாங்க, இவர் தான் ஆட்கொள்கின்றார்.
ஆமா,
இப்ப முருகன் எங்கிருந்து தோன்றப்பட்டாரு?
முருகன் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து
ஈசானும் தத்புருஷம் அகோரம் வாமதேவன் நத்யோஜாதம் அதேமுகம் என்று சொல்லக்கூடிய
6 முகங்களிலிருந்து 6 தீப்பொறிகளாக
அந்த தீப்பொறிகளை எடுத்துச் சென்றவர் யார்? அக்னி பகவானும் வாயு பகவான்.
அக்னி பகவான் வாயுவும் முடியல முடியல பாருங்களேன். ஆம்பளைங்க அக்னியே பெரிய அக்னி நெருப்பு, அப்பேற்பட்ட நெருப்பாலேயே முடியல அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட தான் கொடுத்தாங்க.
அக்னி, ஓ கங்கை.
கங்கா தேவி. ஏந்த கங்கையும் தாங்க முடியாமல் சரவண பொய்கையிலே கொண்டு போய் சேர்க்க, சரவண பொய்கையிலே சேர்த்த 6 தீப்பொறிகளும் 6 தாமரை மலர் மீது 6 குழந்தைகளாக தோற்றுவிக்க, 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் வளர்க்க
சரி, அற்புதமா சொன்ன பாருங்க. பாருங்க, இங்க இருந்து வாயு பகவானும் அக்னி பகவானும் அக்னி பகவான் கொண்டு போய் கங்கையிடம் கொடுக்க, கங்கை அந்த அக்னி பிளம்ப கொண்டு போய் எங்க இறக்குறாங்க?
சரவண
சரவண பொய்யில தண்ணி கிடந்துச்சா இல்லையா? அப்ப நெருப்பு கொண்டு போய் தண்ணிக்குள்ள விட்டா என்ன ஆகு? அணையுமா அணையாது?
அணைஞ்சு போயிரும்.
அங்கதான் அணைச்சிட்டாங்களே, நீங்க என்ன இங்க அணைக்கிறீங்க?
ஏங்க நீங்க வேறங்க, ஒரு மனுஷனுக்கு உடம்பெல்லாம் உஷ்ணம் தான் இருக்கு.
சரி.
காலையில போய் காலக்கண்ணனை முடிச்சிட்டு தலையோட குளிக்கணும் அப்படின்றது ஐதீகம்.
ஓ,
தினைக்கு தலையோட குளிக்கிற மனுஷனுக்கு அப்புறம் ஏன் உடம்புல உஷ்ணம் வருது?
அது இயற்கையின் சீற்றமாக உருவாகி கொண்டிருக்கின்றது.
அது இயற்கை என்பது கடவுளுக்கு மனிதருக்கு மட்டும் விதி விலக்கல்ல, கடவுளுக்கும் சாரும்.
அப்ப இறைவனுக்கும் மனிதனுக்கும் ஒப்பிட்டு சொல்லக்கூடிய நிலை.
கண்டிப்பாக பாருங்களேன், எல்லாம் சொல்லுவாங்க கால நேரம் சரியில்லை, அதனால எனக்கு இன்னும் கல்யாணம் தள்ளி போகுதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. என் நேர காலம் சரியில்லை, அதனால நான் இன்னும் ஏழையாவே இருக்கேன் அப்படின்னு கடவுளுக்கு மனிதர்களுக்கு மட்டும் சோதனை அல்ல.
அப்படி அல்ல.
2 வருஷம் போட்டா பாருங்க, கடவுளுக்கும் எந்த ஆலயத்தையும் திறக்க கூடாது, எந்த கடவுளுக்கும் பூஜை செய்யக்கூடாது, எந்த கடவுளையும் வழிபடக்கூடாது அப்படின்னு 2 வருஷம் அடைச்சு போட்டாங்கல்ல. அப்ப இந்த விதி என்பது இயற்கை என்பது கடவுளுக்கும் சார்ந்துதானே,
அற்புதமா சொன்னமா. இயற்கை என்பது இயற்கையின் சீற்றம் அனைவர்களுக்கும் இந்த ஜீவராசிகள் அனைத்துக்கும் உண்டுடான்னு சொல்லிட்டான்.
தெய்வங்களுக்கும் சேர்த்துதான்.
இப்ப கையில வைத்திருப்பது கவன் எதற்கு?
கவன் ஆளோளம் சோ என்று பறவை விரட்ட, பறவை விரட்டுன்னா வந்து எச்சில் பண்ணிடும்.
ஏன் பறவை விரட்டணும்?
அதனால
அப்ப திணையில வாய் வச்சுட்டா அந்த அந்த திணையை கொண்டு போய் இறைவனுக்கு படைக்க முடியாது.
நாங்க எச்சியை கூட ஏத்துக்குவோமுங்க, எச்சம் என்ற கழிவு பொருளை ஏத்துக்க மாட்டோம்.
சரி. ஓஹோ, என்ன
பறவைகளுடைய தன்மை என்ன தெரியுங்களா? சாப்பிட்ட உடனே உடனே ஜீரணிக்கக்கூடிய தன்மை பறவைகளுக்கு இருக்கும்.
மலம் கழிக்கும்.
சாப்பிட்ட உடனே மலம் கழிச்சிடக்கூடாது, இது இறைவனுக்காக படைக்கக்கூடிய திணை, அதனால நீங்க வேற பக்கம் போங்க, இது கடவுளுக்காக படைக்கக்கூடியது அப்படின்றதுக்காக நாங்க வந்து விரட்டுறோம்.
இப்ப இதுலயும் நீங்க சொன்ன கூற்று பாருங்க, எச்சிலை கூட ஏற்றுக்கொள்வான் இறைவன்.
ஆனா எச்சத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டால் நம்ம கொடுக்க கூடாது.
எச்சில் என்பது நாவிலே சுரக்கக்கூடிய உமிழ் நீர், எச்சம் என்பது மலம் ஜலம் கழித்த பொருளை இறைவனுக்கு படைக்க கூடாது.
ஆமா
இப்ப பாருங்களே, மலம் ஜலம் கழித்த பொருள் அத்தனையும் இறைவனுக்கு போகுது. இதை எப்படி நீங்க மறுப்பீங்கன்னு பாக்குறேன். ஒரு விஷயம் பாருங்க, இந்த சித்தி விநாயகர் இருக்காருல்ல, முருகனுக்கு அண்ணன் தானே.
சொல்லுங்க. இருக்காரு.
இந்த விநாயகருக்கு உங்க நாட்டுல உங்க ஊர்ல தானே இருக்கு இந்த கோவில், உங்க நாடு தானே இது. இப்ப நீங்க ஒரு நேற்று கடை வச்சிருக்கீங்க, மாலை கட்டி கொண்டு போய் விநாயகருக்கு போடணும்னு நேற்று கடை வச்சிருக்கீங்க.
ஆமா. ஆமா,
இந்த மாலையை போய் எங்க வாங்குவீங்க? பூக்கடையில. மாலை கட்டி அங்க தொங்கும்.
கடையில வாங்குவோம். தொங்கும்.
நேரா போய் ஒரு மாலை கொடுங்கன்னு கேட்பீங்க.
ம்
அப்படியே அந்த மாலையை கட்டி குஞ்சத்தை வச்சு கட்டி கொடுப்பாரு.
ம்
அந்த மாலை தொங்கிக்கிட்டே இருக்குமா இல்லையா? அந்த கடையில பாருங்க, ரெண்டு சீவராசிகள் வாழும். ஒன்று பள்ளி, இன்னொன்னு சிலந்தி. இந்த பள்ளியும் சிலந்தியை மலம் கழிக்கின்ற பொழுது அந்த மாலையில தான் விழுகு. அந்த மாலையை தான் நீங்க வாங்கி கொண்டு போய் விநாயகருக்கு போடுறீங்க. அப்ப மலஞ்சலம் கழித்த மாலை இறைவன் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது ஏன் அந்த மலத்தையும் ஜலத்தையும் உங்க முருகன் மடி ஏத்துக்க மாட்டாரு?
ஏங்க பள்ளியும் சிலந்தியும் மட்டும் கிடையாது, அங்க ஈயும் இருக்கும், எறும்பும் இருக்கும், எல்லாமே கொசு எல்லாமே அதுலதான் ஜலமலம் கழிக்கும்.
எல்லாம் உண்டு. சரி.
அது நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு விஷயம் பாருங்களேன், பூமிக்குள்ள இருந்து வர்றது தண்ணி, நல்ல இடத்துல வந்தா நல்ல தண்ணி, அதே தண்ணி கொண்டு போய் சாக்கடையில கிடந்தா அது சாக்கடை தண்ணி.
சரி, நல்ல தண்ணி, அது சாக்கடை தண்ணி ஒண்ணுதான்.
ஆனா பூமி ஒண்ணுதானே. இந்த இடத்துல தோண்டுங்க நல்ல தண்ணி வரும், அந்த இடத்துல பாருங்க சாக்கடை தண்ணி இருக்கும். அங்க சாக்கடை இருக்கு அப்படின்றது பூமியை தோண்டாம இருக்கமா, தண்ணி குடிக்காம இருக்கமா?
கண்டிப்பா குடிக்கத்தான்.
இல்லையே இல்ல, ஜலம் மலம் கடிக்கத்தான் செய்யும். அது பறவைகளுடைய பழக்கம், அதனுடைய தன்மை அது.
ஆமா உங்க.
ஆனா நாங்க மாலை வாங்கி அப்படியே கொண்டு போறது இல்லைங்கோ.
சரி.
மாலை கடைக்காரர் கொடுக்கும் பொழுதே வாளியில நிறைய தண்ணி வச்சிருப்பாரு, அதுல ஒரு முக்கு அப்படி முக்கி அப்படி உதறி அப்புறம் தான் கொடுப்பாரு.
ஓஹோ,
இப்ப என்ன காரணம்? இந்த மாலை என்பது இறைவனுக்கு சாத்தப்படுகிறது.
சரி.
மாலை கட்டுபவர்கள் அசுத்தமானவர்களா கூட இருக்கலாம். அப்ப இந்த பூச்சி எறும்பு எல்லாமே ஜலமலம் கழித்திருக்கலாம். இதை கொண்டு போய் அப்படியே கொடுக்க கூடாது அப்படின்னா அந்த மாலையையும் சுத்தம் செய்து அதை நம்ம கையில கொடுப்பாங்க.
பிரகாசு ஆக இருக்கட்டும், அற்புதமா சொன்னீங்க. அப்ப பாருங்க, ஒரு மாலையிலே அந்த தண்ணீர் தெளித்து விட்டால் ஆக பரிசுத்தமாகின்றது.
பரிசுத்தமாகிவிடும்.
இப்போ இன்னொரு விஷயம் பாருங்களே, வீட்டுல குடிச்சா தண்ணி, அதே கோவிலுக்கு தீர்த்தம்னு சொல்லுவாங்க.
தீர்த்தம்,
வீட்டுல அடுப்புகள் இருந்தா சாம்பல், அந்த சாம்பல் கோவிலுக்குள்ள வந்துட்டா திருநீர்னு சொல்லுவாங்க.
திருநீர்,
வீட்டுல கூட்டினா விளக்கமாறு, அந்த விளக்கமாறு கோவிலுக்குள்ள வந்துட்டா திருவிளக்கைன்னு பேரு.
வழக்கை,
அப்ப பாருங்க, வீட்டுல படுத்திருந்தா படுக்கை அறை, தெய்வம் கோவிலுக்குள்ள படுத்திருந்தா பள்ளி அறை, வீட்டுல சமைச்சா சமையல் அறை, இங்க மடப்பள்ளின்னு சொல்லுவோம்.
பள்ளி அறை.
அப்ப இடம் மாறுகின்ற பொழுது பொருள்
பொருளுக்கும் பேர் மாறும், தகுதியும் மாறும்.
தகுதி உண்டாகின்றது. அப்ப தாகத்தை தீர்ப்பது தண்ணீர், மோகத்தை தீர்ப்பதும் தண்ணீர், தோஷத்தை தீர்ப்பதும் தண்ணீர். இந்த மூன்று தண்ணீர முதல் முகத்தை கொண்ட தண்ணி எது? தாகத்தை தீர்ப்பதா, மோகத்தை தீர்ப்பதா, தோஷத்தை தீர்க்கக்கூடிய தண்ணியா?
தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணி தான்.
பாருங்க, ஒரு மனிதனுக்கு தாகம் என்பது ஆக உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் தாகத்தை தீர்க்கக்கூடிய நிலை. ஆக தந்தை பெயர், தாய் பெயர், உனது பெயர், வந்திருப்பது என்ன காவல், என்ன விதை, யாருக்காக, உங்களுடைய குலக்கடவுள் முருகன் தானே.
நம்பி, மோகினி, வள்ளி, காவலுக்கு திரை காவல் தான், கரந்தனை சந்தனை தான், முருகனுக்காக எங்களுக்காகவும். முருகன். ஆமா, 7 வகை வேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பருவங்கள்.
பெண்கள் உண்டான பருவங்கள் என்னென்ன பருவம்?
வயந்திருப்பது 13 வயது மங்கை பருவம், 13 வயது.
அடைந்திருக்கக்கூடிய பருவம் மங்கை பருவம். வயது 13 வயது. உன்னுடைய உருவத்திற்கு பருவத்திற்கு தகுந்தார் ஓலை.
என்ன பண்ண போறீங்க?
உனக்கு முருகனை மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்கமா?
எனக்கு நீங்க முருகன், அதுவே உலக சுத்தி.
உனக்கு நான் தான் முருகன்.
அந்த உலக சுத்தி இந்த ஊரு சுத்தி பார்த்திருக்கீங்களா?
ஆமா
இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்?
ஆமா, உலகத்தை சுற்றியதனாலே ஒரு பெருமை, ஊரை சுற்றுவதனாலே ஒரு பெருமை, இதெல்லாம் பெருமை இருக்கு நிறைய. பரம் என்றால் உலகம், தேசம் என்றால் சுத்துவது. இந்த உலகத்தை சுற்றக்கூடிய ஆமா பரம் தான், பரதேசி தான்.
அப்ப பரதேசி. சரிங்க, உங்களோட சேர்ந்துக்கிட்டு நானும் சுத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களாக்கோ?
ஆமா, என்னோட சேர்ந்து சுத்தவனா அந்த முருகனை மட்டும் கட்டிக்க, அவனோட
சரி ஐயா, ஒரு பொண்டாட்டி கட்டினவங்க பிரச்சனையே இங்க தீர்க்க முடியல.
சரி.
அது இல்ல இது இல்ல அது குறை இது குறைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டாவது நேரமா எண்ணெய் கொண்டு போய் கொடுக்குறீங்க. ரெண்டாவது நேரமா எண்ணெய் கட்டி வச்சு எங்களுக்குள்ள பிரச்சனை வந்தா நானும் உங்களை தேடி பஞ்சாயத்து பண்றதுக்காக உலக உலகமா பரதேசிய சுத்துறதா?
அம்மா, ஒரே ஒரு விஷயம், மற்ற குடும்பங்கள்ல வேணா பல பிரச்சனைகள் இருக்கலாம்.
சரி.
நீ புகழக்கூடிய இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாம் தாரம் நினைக்காத, முதல் தரம் உனக்கு நான் வாங்கி தர தயாரா இருக்கேன்.
அப்ப முதல் தாரம் அப்படின்னா ஏங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து ஒரு இடத்துல வச்சுக்க வேண்டியதுன்னா உங்க அப்பா சிவபெருமான் ஏன் ஒரு பொம்பளைக்கு இடம் உடம்புலையும் இன்னொரு பொம்பளைக்கு தலையில இடம் கொடுத்துருக்காரு?
சரி அம்மா, காரணம் ஒரு இடத்துல தானே இருக்கா, ஒரு உருவத்துல தானே இருக்காங்க. ஒருத்தி மேல இருக்கா, ஒருத்தி கீழே இருக்கா.
இருந்தாலும் இடம் மாற்றி தானே இருக்காங்க.
அம்மா, இடம் மாற்றி இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கு.
சரி.
ஆக உங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வைக்கணும், சேர்க்கணுங்கிறனோடு. ஆக சொல்லும் வார்த்தைகளே கேட்டா மோச்சம், இல்லைன்னா வாழ்க்கை வீச்சம். அல்லது கல்லும் உங்கள் அவஸ்தை
தவவேட புனைந்து வந்தவரே
வந்தவரே.
கூறிய கோச புகழ் நாரதரை கைவரிசை.